சொல்லுங்க.
ஹலோ.
ஆ, சொல்லுங்க.
என்னால் இங்கே ஒரு ரெண்டு நாய் இருக்குமா.
ம்.
அது வந்து வீட்டில் ஒரே பிரச்சனை, என்னால் பார்க்க முடியல. அது ஒரு 5 குட்டி போட்டிருக்கு. அது சாப்பாடு வைக்க முடியல. வீட்டில் ஒரே பிரச்சனை பண்ணுறாங்க. என்னை வெளியே அது சோறு வச்சாலும் இது பண்ணாலும் என்னை அதுக்கு நான் சாப்பாடு வச்சுட்டு வந்தேன் எனக்கு நோய் வந்துடும்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க வீட்டில். அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும். யாராவது எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணீங்கன்னா, தயவுசெய்து கொஞ்சம் உதவி பண்ணுங்க யாராவது. அந்த நாய்னா எனக்கு ரொம்ப இஷ்டம். என்னால் என்ன நான் வீட்டில் இருக்கிற எனக்கு யாரும் 10 பைசாலாம் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு ஏதாவது யாராவது புண்ணியமாக போகும், யாராவது எனக்கு உதவி பண்ணுங்க அது ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு. அது குட்டியில் அழகாக இருக்கும். அந்த குட்டி அதை பார்க்கவே மனசு.
இப்போ கூட அவங்க வீட்டுக்கு தெரியாமல் தான் எனக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேட்குறாங்க. யாராவது முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்களேன் ப்ளீஸ். இவங்க பேசுகிறது கேட்டாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாராவது முடிஞ்ச அளவு ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கப்புறம் அதோட டாகோட ஃபோட்டோ கூட அவங்களுக்கு எடுத்து அனுப்ப தெரில. சரி, அதனால தான் இந்த வீடியோவை அட்டாச் பண்ணி நான் போட்டிருக்கிறேன். யாராவது முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்க அழுகுறத கேட்டாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்கிட்ட கேட்டாங்க, என்னால் ஹெல்ப் பண்ண முடியல. ஏன்னா என்கிட்டயே நிறைய ஃபீமேல் டாக் இருக்குது. நானே இவங்களுக்கு இன்னும் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்து யாராவது ஹெல்ப் பண்ணுங்களேன் ப்ளீஸ்.